வேல்முருகனுக்கு அரோகரா தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இறை தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் விநாயக பெருமான் நூத்தி எட்டு போற்றி ஓம் விநாயகனே போற்றி போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி போற்றி ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி போற்றி ஓம் முகத்தானே போற்றி போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி போற்றி ஓம் மூலமே போற்றி போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி போற்றி ஓம் ஈசன் மகனே போற்றி போற்றி ஓம் ஈகை உருவே போற்றி போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி போற்றி ഓം ഉലകനായകനേ പോറ്റിപ്പോ ഓം ഊറും കളിപ്പേ പോറ്റിപ്പോ ഓം ഊഴവിനെ അരുപ്പവനേ പോറ്റിപ്പോ ഓം എളിയവനേ പോറ്റിപ്പോ ഓം എന്തയേ പോറ്റിപ്പോ ഓം எங்கும் இருப்பவனே போற்றி போற்றி ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி போற்றி ஓம் ஏழை பங்காளனே போற்றி போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி போற்றி ஓம் ஐயனே போற்றி போற்றி ஓம் ஐங்கரனே போற்றி போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி போற்றி ஓம் அவ்வை கருளியவனே போற்றி போற்றி ஓம் கருணாகரணே போற்றி போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி போற்றி ஓம் கணேசனே போற்றி போற்றி ஓம் கணநாயகனே போற்றி போற்றி ஓம் படுபவனே போற்றி போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி போற்றி ஓம் கற்பகத்தருவே போற்றி போற்றி ஓம் கந்தனு குதவியவனே போற்றி போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி போற்றி ஓம் குணநிதியே போற்றி போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி போற்றி ஓம் கூவிட வருவோய் போற்றி போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி போற்றி ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி போற்றி ஓம் கோனே போற்றி போற்றி ஓம் கோவிந்தன் மருகனே போற்றி போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி போற்றி ஓம் சங்கடரணே போற்றி போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி போற்றி ஓம் சிறிய கண்ணோனே போற்றி போற்றி ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி போற்றி ஓம் காப்பவனே போற்றி போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி போற்றி ஓம் தந்தத்தார் எழுதியவனே போற்றி போற்றி ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி போற்றி ஓம் தெருவெல்லாம் காப்பவனே போற்றி போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி போற்றி ஓம் தொழுவோர் நாயகனே போற்றி போற்றி ஓம் தோணியே போற்றி போற்றி ஓம் தோன்றலே போற்றி போற்றி ஓம் நம்பியே போற்றி போற்றி ஓம் நாதனே போற்றி போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி போற்றி ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி போற்றி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி போற்றி ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி போற்றி ஓம் பிரணவமே போற்றி போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி போற்றி ஓம் பிள்ளையாரே போற்றி போற்றி ஓம் பட்டியானே போற்றி போற்றி ஓம் பிறவிப்பினி தீர்ப்பவனே போற்றி போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி போற்றி ஓம் புண்ணியனே போற்றி போற்றி ஓம் பெரியவனே போற்றி போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி போற்றி ஓம் பேரருளானோனே போற்றி போற்றி ஓம் வேதம் அறுப்போனே போற்றி போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி போற்றி ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி போற்றி ஓம் கணபதியே போற்றி போற்றி ஓம் மகேசுவரனே போற்றி போற்றி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி போற்றி ஓம் முறக்காதோனே போற்றி போற்றி ஓம் கடவுளே போற்றி போற்றி ஓம் முக்கணன் மகனே போற்றி போற்றி ஓம் முக்காலம் அறிந்தோனே போற்றி போற்றி ஓம் மூத்தோனே போற்றி போற்றி ஓம் மோதக பிரியனே போற்றி போற்றி ஓம் வாகனனே போற்றி போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி போற்றி ஓம் வரம் தருநாயகனே போற்றி போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி போற்றி ஓம் வியாசர் சேவகனே போற்றி போற்றி ஓம் விடலைக்காய் ஏற்பவனே போற்றி போற்றி ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி போற்றி ஓம் பெருமானே போற்றியே நன்றி வாழ்க வளத்துடன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்